புகுவே யாதும் சுவடுபடாமல் யார் அடைகின்ற போது காதல் மலைப்பிடியோடும் களிர் வருவன கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம். சாமியுடைய பாதத்தை எங்க பார்த்தாராம்? திருவையாறுல பார்த்தாராம். அவரு மட்டும் பார்க்கல, வந்த அனைவரும் பார்த்தாங்க. இது உண்மை. அதனால உளமாற உங்க சிவாய நம திருநீர் அண்டவன அபாயம் விட்டு போகும்னு சொல்லி சித்தத்தினுடைய சிவலிங்கம் காட்டி தத்தத்தினுடைய சதாசிவம் காட்டி சித்தர்கள் எங்க அடக்கம்னா சிவலிங்கத்துல தான் அடக்கம். சிவனே யாருக்கு அடக்கம்? அடியார்களுக்குள்ளதான் அடக்கம். இதுதான் உண்மை. சாமி வந்து என்ன பண்ணாரா, விரல் விட்ட நாயனார போய் சுந்தரர் பார்க்காம வந்துட்டாரா. அடியாரை நீ பார்க்காம வந்துட்ட, அடியார் இல்லாம நான் என்ன பண்ண முடியும், அடியார்கள் தொண்டு செய்யாம நான் சிவன் எப்படி வரணும்னு கேட்டாங்க. அதனால இப்பேற்பட்ட அடியார்களை வழங்கக்கூடிய 18 சித்தர்கள் ஒருவர் வழங்கக்கூடிய இடைக்காட்டு பெருமான வணங்கினோம்னா எல்லா வனங்களும் பெறும். இந்த இடத்துல இருந்து அவருடைய நவகிரகத்துடைய சக்தியை சிறக்க வச்சிருக்காருன்னா அதனுடைய சாமியோட கருணை, அவருடைய தவ நெறி. அப்பேற்பட்ட நம்ம இடத்த புண்ணியமாக இந்த புண்ணிய பூமி நம்ம இருக்கிறது ஒரு புண்ணியம் சொல்லி எல்லாம் வல்ல பெரும்பெருமானுடைய கருணை நோக்கும் வண்ணமாக முதல் வழிபாடாக சங்கல்பத்தை தொடங்கி விநாயகர் பெருமாள் எழுந்தருளி அதாமல் எல்லாம் வல்லமாக இடமே இடமாக கொண்டு அந்த இடத்துல ஏன் நீர் வைக்கிறோம்னா நாம் சொல்லக்கூடிய அந்த மந்திர சக்தி ஈர்ப்பு தன்மை உடையது இந்த நீர். அதனாலதான் அந்த மந்திர சக்தியை சொல்லி மற்றபடி சந்தானமும் பன்னீர் வைக்கிறோம். நீருக்கு என்னன்னா நம்ம சொல்லக்கூடிய மந்திர சக்தியை விட ஈர்ப்பு தன்மை உடையது. அதனுடைய நீர் எடுத்து நம்ம தெளிச்சோம்னா நமக்கு வைப்ரேஷன் கிடைக்கும். இது உண்மை. எப்படி நம்மளுடைய ஒரு புத்தகத்தை படிக்கும் போது மனப்பாடம் செய்யறோமோ அதை மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய நைவேத்தியம் சாமி ஏற்றுக்கொள்வது உண்மை. இப்ப நீங்க புத்தகத்தை படிக்கிறோம்னா அதனுடைய படிப்பு குறையிறது இல்லை, எழுத்து குறையுதா? நீங்க படிச்சதால அந்த எழுத்து குறையிறது இல்லை. அதே தான் சாமி கொடுக்குற நைவேத்தியம் இதே சாராம்சம் தான் அது. இது உண்மை. அதனால நம்மளுடைய சாமிக்கு நல்ல பழங்கள், நல்ல எண்ணெய், இந்த தீப எண்ணெய் ஏற்றக்கூடாது. பசு பாலம் தான் 50 பாலம் தான் சாமி நல்ல பாலா ஊற்றணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பெருமானுடைய கருணை நோக்கம் வண்ணமாக சங்கல்ப தொடரும். திருச்சிற்றம்பலம்.